வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா சேராங்கோட்டையில் எங்கள் அக்கா வீடு இருக்குது. எங்கள் அக்கா வீட்டு பக்கத்தில் கடற்கரை இருக்குது. கடற்கரையில் பார்த்தா இப்போ தோணி வளைக்கிறாங்க. மறுக்க போட்டு தண்ணியில் வளைச்சி வருது மறுக்கு. இரு சைடு ஆண்களும் பெண்களும் இழுக்காங்க கயிறை போட்டு. நம்ம இப்போ பார்ப்போம் கரையை மடி வரையும் என்னென்ன மீன் கிடக்குதுன்னு பார்ப்போம். வாங்க, எப்படி இழுக்கிறாங்கன்னு பாருங்க. இங்கே ராமேஸ்வரத்தில் பாருங்க, கடற்கரையிலேருந்து பார்த்தா நம்ம கோயில் கோபுரங்க தெரியும். இப்போ மடி பக்கத்தில் வந்துருச்சு. ஆனால் இடுப்பில் வந்து நார் போடுவாங்க, இல்லாட்டா சணல் போட்டு தான் இழுப்பாங்க, இல்லாட்டா கயிறு போட்டு தான் இழுப்பாங்க. பாருங்க அவங்க இழுக்கிறத எப்படி இழுக்காங்கன்னு. கயிறை இழுக்கும் போது அம்பா போட்டு பாடி இழுப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறதே தெரியாது. பாருங்க, மறுக்கு வந்துருச்சு. அங்கிட்டு பேர்வாதி வேறு இங்கிட்டு பேர்வாதி வேறு இழுப்பாங்க. அந்த மடி இழுக்க இழுக்க கரையை வரும்போது மீனுங்க ஃபுல்லாக மடிக்கிலேயே ஏறிடும். கரையை வந்ததுக்கப்புறம் என்னென்ன மீன் வகைகள்னு பார்ப்போம்.
அதான் எங்கேயோ பார்த்த மூஞ்சியா இருக்கு.
நீங்களே அம்பா போடுறத.
ஐயா மச்சான் மச்சான் மீது வந்திருக்கோம் மாதிரி. எத்தனை மணி வளர்ச்சியா நீங்க? அதை பண்ணி மச்சான்.
உங்க வீட்டு தோணியா மச்சான்?
ரெண்டு பேரும் பங்கா வளைச்சாங்க. மணி மணி
அங்க இருந்து இங்க வர்றது தூரம்.
இழுக்க வேண்டாம், சும்மாவா?
உனக்கு வாரண்டா இப்ப.
பாருங்க, விடிய 6 மணிக்கு வளைச்சாங்களாம் தோணி. கணக்காக இப்போ நெருங்கி வந்திருக்கு. கணக்காக என்ன 9 மணிக்கும் கரையை வந்துடும். பாருங்க, இந்த நெருங்கி வந்துட்டு காலைல விடிய 6 மணிக்கு வளைச்சி இவ்வளோ நேரம் இழுத்துருக்காங்க வந்துட்டா. கொஞ்சம் என்ன ஒரு அரை மணி முக்கால் மணி நேரம் இருக்குது, அதுக்கு மடி வந்துடும். என்னென்ன மீன் வந்து பார்ப்போம். சரி பாருங்க, வந்துட்டா கயிறை வந்துட்டு இடம் வீதியாக இருக்குது, அதனால கையில் போட்டு இழுத்தாங்க நல்ல இடத்துல. இப்போ வந்து இப்போ கரவலை வந்துட்டு கரவலை வந்து முட்டியாக இழுக்காங்க வந்துட்டா. அம்மிக்கு இழுக்கணும் வந்துட்டா. இடத்துல போனால் தூக்கிட்டு வரும். இப்போ முட்டியாக இழுக்கா பாருங்க, தண்ணிக்கு ஓரத்துலேயே இழுக்காங்க. ஏன் இழுக்காங்கண்டா மழை அம்மிக்கு வரும், மீன் வந்து அப்படியே அணைஞ்சி ஒதுங்கியே போகும். அதனால தான் முட்டினியாக இழுக்கா. இப்போ ஒரு ஆள் அமுக்கி பிடிச்சி விடா பாருங்க. அதை பாருங்க, தூர்மடி பக்கத்தில் வந்துட்டு இப்போ போட்டு போய் கிடக்கு தூர்மடிகிட்ட. அதை மடி இழுத்து பார்க்க பாருங்க, தண்ணி எப்படி வருது கணக்காக வருதாங்க. இங்கே பார்க்காங்க தண்ணி அது கிளப்பி விடணும் வந்து எவ்வளோ வருதா முடிக்க வருதான்னு பார்க்காங்க பாருங்க தூர்மடியை. பாருங்க, ரெண்டு பேரும் கிட்ட வந்துட்டு மடி வர வேகமாக இழுக்காக பாருங்க ஆளுங்க. சர சரண்டு கணக்கா வேகமாக இழுத்தா தான் மீன் உள்ளே ஏறும். எவ்வளோத்துக்கு இழுக்கமோ நெருங்கி வர வர சர சரன்னு இழுக்கணும். பாருங்க, ரெண்டு பேரும் போனாங்க தூர்மடிக்கு மழை தண்ணி பார்க்க. அப்புறம் தண்ணியில் பாஞ்சு தட்டி விட்டு ஏறா பாருங்க. மறுபடியும் போட்டில் லேசாக மடி முடிக்கிறதுக்கு முடியல, தண்ணியில் போய் தட்டி விட்டுட்டு மறுபடி ஏறி மறுபடி இழுக்கா பாருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடாங்க பாருங்க. ரெண்டு சைடும் ஒதுக்கி வருது வந்துட்டு மடி பக்கத்தில் வந்து தூர்மடி வந்துட்டு இப்போ மேப்பாரம் வந்துட்டு இழுக்கலை வந்துட்டுறா. கீப்பை வந்து ஆள் போய் ஒரு ஆள் போய் அங்கே போய் இழுக்க போகிறாங்க வந்துட்டுறா. ரெண்டு மடியும் ஒன்று போல் வரணும் தூர், அப்போ தான் மீன் கணக்காக வரும் வந்துட்டுறா. மேப்பரம் இழுக்காம விட்டா வந்து ஒரு ஆள் போய் இழுக்காக வந்துட்டு கீப்பாரம் ஒரு ஆள் போய் இழுக்காக. இப்போ பாருங்க, இப்போ நேராக வருது மடி. மேப்பரம் தான் இழுக்கணுமா, கையை கரெக்டாக பாருங்க. மேப்பரம் சுணங்குது, கீப்பரம் தான் இழுக்காக. மேப்பரம் இழுக்கலை ஆளுக. ஏமா இழுத்தா தான் சரசரன்னு வரும். கையை கரெக்டாக பாருங்க. ஏன் மேப்பரம் இன்னும் ரெகுல் வரல. மேப்பரம் ஏமா இழுக்கணும். மீன்லாம் பாயுது பாருங்க. அந்த பாருங்க, பாலை மீன் பாயுது. இங்கே ஃபேமஸாக பாலை மீன் தான் பாயும்.
மடி கரவலை பக்கத்தில் வந்துட்டு பக்கத்தில் வரையும் போயாவில் ரெண்டு பேரும் இழுக்காங்க. சின்ன பேர் ரெண்டு பேர். ஏன் இழுக்காங்கன்னா மீன் வந்து பாயும். அந்த மீன் வந்து அதை அந்த சாட்டுக்குள்ளே பட்டுக்கு வரும். இப்போ சுற்றி வரணும் பாருங்க. போயாவை சுற்றி மடியை சுற்றிய ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கா பாருங்க. அம்மா மடி கிட்ட வருது பாருங்க. சாட்டுக்குள்ள கனவா கனவா மீன் எந்த மீன் போனாலும் சலங்கொல்ல பட்டுரும். வருது இல்லாமல் வருது பாருங்க. வேகமா வேகமா இல்லைங்க, வேகமா இல்லைங்க. அதுக்கு மீன்லாம் பாயுது. வந்துட்டு வந்துட்டு வருது வேற பாருங்க. சாட்டு தான் இந்த வருது வருது வருது. மீன் ஓடுது. மீன் பாறை விட்டு வருதான். பாறை ஓடுது பாருங்க. கரவலை வந்துட்டு பாருங்க. கரவலை முடிய போது அடுத்தது மறுக்கு வருது பாருங்க. அதில் நல்லா நெருக்கி இருக்கும் பாருங்க. அதில் வந்து மீன் வெளியெல்லாம் போகாது. அதனால் அமுக்க பாறை விட்டுலாம் ஓடுது பாருங்க. சுழி விட்டு ஓடுது பாருங்க. மீன் இறங்கி வர வர பாருங்க. அம்மா மீன் பக்கத்தில் வருது. மீன் சுழி விடுது பாருங்க. மீன் எல்லாம் தான் ஓடுது பாருங்க.
பாருங்க, மறுக்கு பக்கத்தில் கரையேறிடுச்சு. இப்போ கரையை வந்துடும். பார்ப்போம் என்னென்ன மீனுங்க கிடக்குதுன்னு சொல்லிட்டு.
இது கொஞ்சம் குறுக்கட்டாக இருக்குது. இந்த மறுக்கு வருது. அடுத்தது மறுக்கு பக்கத்தில் வந்துட்டு தூர்மடி நூல் மறுக்கு வருது பாருங்க. தச்சு பாருங்க. நூல் மறுக்கா பாருங்க. மீன் தச்சு கிடக்கு பாருங்க. பாருங்க மீன் சுழி விடுது பாருங்க. பாருங்க நூல் மறுக்க பாருங்க. நல்லா இறக்கமாக இருக்கு பாருங்க. நல்லா அமுக்கி பிடிக்கணும். நூல் மறுக்க கீழே நல்லா அமுக்கணும். மீன் பாறை விட்டுலாம் ஓடுது. அப்போ தான் அணைஞ்சு வந்து உள்ளே ஊரில் போய் ஏறும். பாருங்க பாயுது பாருங்க. மீன் பாலில் மீன் பாயுது. பாலில் மீன் பாயுது பாருங்க. அதை பாருங்க. அப்படி வேறு சொல்லி சொல்லி விடு, சொல்லி விடு.
பாருங்க, இல்லை ஆமாம், தூர்மடி வர்றையும் வேகமாக இழுக்கா பாருங்க, எப்படி இழுக்காங்க. நெருக்கி இருக்கு பாருங்க, கல்லுலாம் பாருங்க, நெருக்கி இருக்குது. அப்போ அமுங்கி வரும் அந்த மட்டி அண்ணாக்கா. மீன். மடி அவனும் இலக்கிட்டானு சாட்டு. பாருங்க, மட்டி வார்த்தாச்சு லைட்டானுங்க சாட்டு வலைய சலங்கொலைய. சரி, சலங்கொலைய இலக்கியாச்சு, கொஞ்சம் மிஞ்சிட்டு வலை. ஆமாம், தூர்மடி வரை, தூர்மடி வரை. வந்துட்டு வந்துட்டு இல்லையே, முரல் கிடக்கு. முரல். மடி மடி தூர் மடி
போடு போடு.
பாறை ஊழி பாடுகள்ல 6 மணிக்கு இழுத்து இதுதான் மீன்.
ஐயா.
கூலி சம்பளத்துக்கு கூட ஆகாது, கரெக்டாக இல்லை.
கொஞ்சம் வரும்போது எல்லாமே. தனியா போடு கணாயா.
மீனை பார்த்தாச்சு. மீன் அவ்வளோவா கிடையாது. 1000 ரூபாய்க்கு கூட போகுதோ என்னமோ தெரியலை. மறுக்கு 6 மணிலேருந்து வளைச்சு 9 மணிக்கு கரையேறிச்சு. மடி மீன்களே கிடையாது. பாடே வளைச்சவங்களுக்கு கூட பங்காசு கொடுக்காங்களா என்னன்னு தெரியலை. ரொம்ப ஒரு கஷ்டம்தான். ஆனால் 6 மணிலேருந்து நார் போட்டு இழுத்து ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிட்டு வந்த மீனே இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.